இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் கேக் செஞ்சு கிஃப்ட் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்க குக்கரில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் பிறந்தநாள் கேக் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை செய்கிறதுக்காக மொத்தமாக 8 முட்டை இதில் உடச்சி நான் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி பெரிய முட்டையாக இருந்தால் 8 சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 9 முட்டை சேர்த்துக்கோங்க. சுகர் சரியாக 3 கப் அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நான் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். சுகர் நீங்கள் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். பவுட்ரு சுகராக இருந்தால் நமக்கு கலக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். எலக்ட்ரிக் பீட்டரில் அடிக்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி முழு சுகர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வெள்ளையாக வர்ற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துட்டு வாசத்துக்காக எசன்ஸு, அதாவது 3 கப்பு மாவுக்கு 1 கப் அளவுக்கு ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துட்டு ரொம்ப கம்மியான ஸ்பீடில் வச்சு நல்லா இதையும் பீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நிறைஞ்சு வந்துடுச்சு. ஸோ இந்த பாத்திரம் எனக்கு போதாது, நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும். இப்போ நான் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு 3 கப் அளவு மாவு எடுத்துக்கலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் செய்கிறதா இருந்தாலும் இதே பக்குவம் தான். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு பாக்கெட் மட்டும் ஈனோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டை, சுகர் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இதை ரொம்ப நேரம் கலந்து விட வேண்டாம். டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு கலந்தீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால இதை கையை வச்சு கலக்காமல் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு இந்த மாதிரி நான் பீட் பண்ணிக்கிறேன். இப்போது சரியாக ஒரு நிமிஷம் மட்டும்தான் இந்த மாதிரி பீட் பண்ணேன். சூப்பராக நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. மாவோட அளவுகள் சரியாக போட்டிங்க அப்படின்னா நமக்கு கேக்கு சூப்பராக வரும். இப்போ ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணும். அதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ நம்ம குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். நல்ல அகலமான குக்கர். நான் எடுத்திருக்க அளவு 2 கிலோன்றதுனால கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இருக்குது. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரவுண்டாக கட் பண்ணி பட்டர் பேப்பர் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் எல்லா மாவையுமே நீங்கள் ஊற்றிக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஒரு 30 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது எல்லாமே சமமான அளவு நம்ம எடுத்து விட்டாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடியதை நான் சேர்த்துக்கிட்டே, உங்கள் வீட்டில் தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம்.
குக்கரில் வந்து விசில் போட வேண்டாம், அந்த பெல்ட் அப்படியே இருக்கட்டும். அதோடையே சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த பாத்திரத்துலேயும் கேக் வச்சுருக்கேன், இந்த பாத்திரத்துலேயும் கேக் வச்சுருக்கேன். நார்மலாக கட் பண்ணி பீசஸ் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு கேக்கு. இந்த கேக்கை மட்டும்தான் நான் இன்றைக்கி 2 கிலோ அளவில் க்ரீமெல்லாம் சேர்த்து அழகான பிறந்தநாள் கேக் தயார் பண்ண போகிறேன். இப்போ சரியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. அதை வெளியில் எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். எப்பொழுதுமே கேக்கு செஞ்சு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கேக் செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் க்ரீம் பூசுறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு கேக் சூப்பராக தயாராகிருச்சு. அதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி நல்லா அழகான இந்த பிறந்தநாள் கேக்கை எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வர்ற வீடியோவில் நீங்கள் இந்த கேக்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாய்.